Hi friends, welcome to my channel Kalakal collections. இன்றைக்கி நம்ம மதுரை நாச்சியார்ஸ்ல் இருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார் கலெக்ஷன்ஸுங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பட்டு லுக்கில் இருக்கக்கூடிய வாரணாசி கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். பட்டுக்கே டஃப் கொடுக்கக்கூடிய நல்லா கிராண்டான ஃபங்க்ஷன் வியர் சாரீ 1615 ரூபாய் இருக்கக்கூடிய சாரீங்க. ஃபங்க்ஷன் உங்கள் வீட்டில் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி சாரீ ட்ரை பண்ணலாம். ஏன்னா ஜரி இருக்குது, அது போக அங்கங்கே சீக்வன்ஸ் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ சாரீ நல்லா கிராண்டான லுக்கில் காட்டக்கூடிய ஒரு சாரீ கலெக்ஷன் தான் உங்களுக்கு. ஸோ பட்டு எடுக்கிற இடத்துல நம்ம பட்டுக்கு பதிலாக இந்த மாதிரி சாரீ ட்ரை பண்ணலாம். ஸோ வாங்க ஃபஸ்ட்டு அழகான ப்ளூலேருந்து ஆரம்பிப்போம். அக்கா காட்டுங்கக்கா. ஸோ ஸ்டார் கலெக்ஷன் சாரீ ஃபுல்லாமே செல்ஃப் டிசைனில் கொடுத்துருக்காங்க. டபுள் சைடு வந்து ஜரி வருது, இதுதான் பார்டர் மாதிரி. சாரீ உள்ளே ஃபுல்லாக ஜரி வந்துடுது. இது ப்ளவுஸு.
சாரி ஃபுல்லாமே இந்த மாதிரி.
ஓகேங்க்கா, சாரீ ஃபுல்லாக அதே டிசைன். ஸோ இந்த சாரீஸோட ரேட் வந்து 1615 ரூபா இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன் நம்ம பார்த்துட்ருக்கோம் நம்ம மதுரை நாச்சியார்ஸில். அடுத்த கலர், இது என்ன கலருக்கா?
இது வந்து வாப்பழ கலர்.
என்ன கலரு?
நவாப்பழ கலர்.
நவாப்பழ கலர் பார்த்துட்ருக்கோம். கத்திரிப்பூ கலர் என்னக்கா? இது வந்து ப்ளவுஸு.
ம். சாரி ஃபுல்லாமே.
ஸோ ராமர் பச்சையில் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே செல்ஃப் டிசைனில் இருக்கக்கூடிய சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு கோல்டன் ஜரியில் கிராண்டாக கொடுத்துருக்காங்க. ஸ்டார் கலெக்ஷன் பார்த்துட்ருக்கோம். ஸோ எப்பயுமே ஃபேவரட்டாக இருக்கக்கூடிய கலர் இதுதாங்க எனக்கு. ஏன்னா வாரணாசி கலெக்ஷனில் இந்த பட்டு லுக் இருக்கக்கூடிய சாரீஸில் எப்பயுமே வந்து ஹைலைட்டடாக பிரைட்டனிங்காக தெரியக்கூடிய ஒரு சாரீ. வீடியோக்கு ரொம்ப அழகாக சூப்பராக தெரியும். இது ப்ளவுஸு. சாரீ உள்ளே ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் பாருங்கள். ஓகேங்க்கா, அடுத்து ஒரு க்ரீன் பார்த்துருவோம். ஸோ 1615 ரூபாய்க்கு பட்டுக்கே டஃப் கொடுக்கக்கூடிய ஃபங்க்ஷன் வியர் சாரீ கலெக்ஷன் பார்த்துட்ருக்கோம்.
இந்த
இதுதான் வந்து ப்ளவுஸுங்க. வயலட்டில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. பார்டருக்கு பதிலாக இந்த மாதிரி சாரியில் வரக்கூடிய டிசைன் உங்களுக்கு வந்து கைக்கு வந்துடுது.
இந்த மாதிரி.
ஓகேங்க்கா. ஸோ அடுத்த கலர் பார்க்கலாம். லைட் ஷேட் ஆஃப் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய கலரும் இருக்குது. இது முந்தான கான்ட்ராஸ்டாக வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க டார்க் க்ரீனில்.
உடம்பு.
ஓகேங்க்கா. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ராமர் பச்சை பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய சாரீ. இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன். ஸோ இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். ஃபங்க்ஷன் வியர் சாரீஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி ஃபங்க்ஷன் வியர் சாரீஸ் புது புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம Kalakal collections சேனலையும் சரி, அசால்ட்டாக வாங்கலாம் வாங்க சேனலையும் சரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.